ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் திருச்சி மாவட்டம் துரையூர் வட்டம் எரகுடியில் பார்த்த பாயிண்ட்டு இந்த போர் பாயிண்ட்டு. இந்த போர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், எலுமிச்சம்பழம், எல்ராடு, அக்வாமீட்ரு இந்த கருவி மூலிமா இந்த பாயிண்ட் ஆய்வு செய்யப்பட்டது. ஆய்வு செய்ததில் வந்து மொத்தம் 3 கால் வந்துச்சு. 3 கால் அதில் வந்து கிடச்சிது. 3 காலில் வந்து ஒரு கால் வந்து நல்ல தண்ணி மட்டமாகவும், இன்னொரு கால் வந்து குறைவான தண்ணி மட்டமாகவும், ஒரு கால் தண்ணி இல்லாத மட்டமாகவும் தெரிஞ்சுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி போர் போட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டி போட முடியல, அதனால் சின்ன வண்டிலேயே 6 போர் போட்டிருக்காங்க. வீட்டில் போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 130 அடியில் ஒரு மட்டமும் 180ல் ஒரு மட்டமும் கிடச்சிது. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா 275 அடி தான் போட முடிஞ்சுது. ஆனால் அதிகபட்சம் நாங்கள் கொடுத்த டெப்த்து வந்து 400 அடி. 400 அடி போக முடியல. தண்ணி ஒரு 3 இன்ச்சு தண்ணிக்கு கிட்டத்தட்ட கிடச்சிருக்கு. இந்த தண்ணி வந்து நான் பாயிண்ட் வச்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு டவுட் வந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா S.M.R Chandramohan சார்கிட்ட வந்து நான் ஃபோன் மூலிமா ஃபோன் போட்டு கேட்டேன். ஃபோன் போட்டு கேட்டதுக்கப்புறம் அவர் வந்து டவுட்டு கிளியர் பண்ணார். ஃபோன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃபோன் வச்சிட்ருக்கேன், பாயிண்டில் நின்றுட்டு ஒரு 5 அடி டிஃபரன்ஸில் இருந்து அந்த பாயிண்ட்டுக்கிட்ட போங்கன்னு சொன்னார். அதே மாதிரி நானும் போனேன். நான் அந்த நம்பர் சொல்லிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அவர் கரெக்டாக அவரும் அதே 130 அடி தான் சொன்னார். கரெக்டாக பார்த்திங்கன்னா ரெண்டாவது மட்டம், முதல் மட்டம் வந்து 130 அடி, 130 அடியும், இரண்டாவது மட்டம் வந்து 190 அடியும், மூணாவது மட்டம் வந்து 320 அடியும் சொல்லியிருந்தார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 320 அடி கடைசியில் போக முடியல. ஆனால் இந்த ரெண்டு மட்டுமே நல்லா தண்ணி கிடச்சிக்கிச்சு. S.M.R Chandramohan சாருக்கு நன்றி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வச்ச பாயிண்ட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. வணக்கம் நண்பர்.
போர் வண்டி காட்டு அப்படியே.